வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொளியில PG T R B Tamil Valluvar Vasagar வட்டத்துல எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிற பத்தியான ஒரு காணொளி. இந்த இதுல எங்களுடைய study material, Google form test, test material பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல இப்ப லைவா கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ் திங்கள், புதன், வெள்ளி நைட்டு வந்து ஏழரைல இருந்து ஒன்பது வரைக்கும் கிளாஸஸ் வந்து இருக்கும். அட் பிரசன்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து சர்க்கிள் மாதிரி. இப்ப நாங்க சிற்றிலக்கியம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது தொல்காப்பியம் எடுப்போம், இலக்கணம் எடுப்போம், வரிசையா வந்துடும். முடிச்சுட்டு மறுபடியும் மொழி வேளால இருந்து தொடங்கும். ஏன்னா நாங்க ஒன்றரை வருஷமா இந்த பிஜிடிஆர்பிக்கு தமிழ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க இன்னைக்கு ஜாயின் பண்ணாலும் சரி, நாளைக்கு ஜாயின் பண்ணாலும் சரி, இலக்கணம் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் நாங்க ரெண்டு ரெண்டு தடவை சொல்லி கொடுப்போம். இலக்கியம் வந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்துருவோம். டோட்டலா பத்து யூனிட்டுமே கம்ப்ளீட்டா வந்து கவர் ஆயிடும். இப்ப வந்து திங்கள், புதன், வெள்ளி ஏழரை டு ஒன்பது. இன்கேஸ் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிடும், இன்னும் கொஞ்ச நாள்ல கால்ஃபர் விட போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே டெய்லியுமே ஏழரை டு ஒன்பது, அப்புறம் நைன் தேர்ட்டி டு லெவன். போன யூஜிடிஆர்பிக்கெல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் கிளாஸ் எடுத்திருந்தோம். அதனால டைம் வந்து is not a constraint, அது ஒன்றும் நமக்கு வந்து தடை கிடையாது. ஏழு ஏழரை மணிலிருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இடையில வந்து ஹாஃப் அன் அவர் பிரேக், மூணு மணி நேரம் டெய்லியும் கிளாஸஸ் நடக்கும். சண்டேலாம் ஸ்பெஷல் கிளாஸ் வந்து போடுவேன். அதனால கவர் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற கவலை வேண்டாம். இப்போ வந்து நியூ சிலபஸ் வந்து விட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டா அந்த நியூ சிலபஸ் படி தான் நாங்க நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் பேஸ்ட் ஆன் வந்து நியூ சிலபஸ் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வேரியேஷன்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா நாங்க யூஜிடிஆர்பில இந்த மெட்டீரியல்லாம் கொடுத்தாச்சு. எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் நான் ஏகப்பட்ட டைம் வந்து நான் யூடியூப்ல காட்டியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு தடவை நான் காட்டுறேன் பாருங்க. தொல்காப்பியம் மட்டும் எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல தொல்காப்பியம் மட்டும் பாருங்க, கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது பக்கம் இருக்கும் வெறும் தொல்காப்பியம் மட்டும். ஏன்னா தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரம் இருக்கு, சொல்லதிகாரம் இருக்கு, பொருளதிகாரம் இருக்கு. இதுல உங்களுக்கு தொல்காப்பியத்தை பத்தி அனலைஸ் பண்ணி, அதாவது வெள்ளை வாரணன், சிவலிங்கம், தமிழண்ணல், இன்னும் பல தமிழ் அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை வந்து சேவை சண்முகம் உள்பட கம்ப்ளீட்டா ஃபுல்லா போட்டிருப்போம். இது இல்லாம நூற்பா கிட்டத்தட்ட எழுத்து அதிகாரத்துல நூன்மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல்ல இருந்து புள்ளி மயங்கியல் கிட்டத்தட்ட ஒன்பது இயல், சொல்லதிகாரத்துல கிளவியாக்கத்துல இருந்து எச்சவியல் வரைக்கும், பொருளதிகாரத்துல அகத்திணை, களவு, கற்பு, பொருளியல்ல இருந்து மரபியல் வரைக்கும் ஒன்பது இயலும் டாப் டு பாட்டம் ஃபுல்லா பாருங்க. ஏன்னா யூடியூப்ல வந்து உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே பக்கம் பக்கமா எடுத்தெல்லாம் நான் காட்ட முடியாது. பட் இந்த சைஸ் நான் சொல்றேன், கிட்டத்தட்ட நானூறு முன்னூத்தி நாற்பது பக்கம் இருக்கும் தொல்காப்பியம் மட்டுமே. ஏன்னா தொல்காப்பியத்துல மேக்சிமம் இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப லேட்டஸ்டா வந்து தமிழ் வளர்ச்சித்துறை தேர்வுல இருந்து கூட தொல்காப்பியத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. கடைசி கேள்வி தொல்காப்பியர் வந்து கைக்கிளை வெண்பா என எந்த பாவை அழைக்கிறார்னு இருநூறாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க தமிழ் வளர்ச்சி துறையில. இப்ப பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எக்ஸாம்ல தொல்காப்பியத்திலிருந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேள்வி சொல்றேன் நான், ஸ்டட்டுன்னு அந்த கேள்விதான் ஞாபகம் வந்தது. அதனால போட்டித் தேர்வுல தொல்காப்பியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அது இல்லாம இதே இதுல வந்து தொல்காப்பியத்தினுடைய உரையாசிரியர்களுடைய இதெல்லாமே சொல்லியிருப்பேன். தொல்காப்பியத்துல இளம்பூரணம், நச்சினார்க்கினியர், கல்லாடார், தெய்வச்சிலையார், சேனாவரையர் இவர்களுடைய உரையினுடைய சிறப்புகள் எந்தெந்த இயலுக்கு எப்படியா இருக்கு. அது இல்லாம சிவஞான முனிவரனுடைய தொல்காப்பிய சூத்திரத்தை இன்னும் வெள்ளைவாணன் சொன்னது, நம்ம நாவலர் சோமசுந்தர பாரதியார், இவங்க இவங்களுடைய கூற்றுக்கள் எல்லாமே இந்த இதுல வந்து உங்களுக்கு டோட்டலா வந்து கவர் ஆயிருக்கும். இப்ப நான் தொல்காப்பியத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன் பாருங்க. இது ஃபுல்லெல்லாம் எடுத்தெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்க முடியாது, டைமும் இல்லை. அடுத்தது இது வந்து நன்னூல். நன்னூல் மட்டும் இவ்வளவு கிடையாது, கிட்டத்தட்ட இதுல ஒரு முன்னூத்தி ஐம்பது பக்கம் மற்ற இலக்கணம் எல்லாம் நன்னூல், யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டி அலங்காரம்லாம் கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பக்கம் இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்னா பிஜிடிஆர்பியில எப்பயுமே இலக்கணத்துல முப்பதுல இருந்து நாற்பது கொஸ்டின் நீங்க எடுத்தே பாருங்க. இந்த யூஜிடிஆர்பி கொஸ்டின் எடுத்து பாருங்க, பிஜிடிஆர்பி கொஸ்டின் எடுத்து பாருங்க, நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க இலக்கணத்துல. ஸ்கூல் புக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, புரியுதுங்களா? தொல்காப்பியத்துல நன்னூல்ல யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பாமாலை, இப்ப புதுசா பாட்டியல் நூல்களும் வந்து இருக்குது. அதெல்லாம் நாங்க சிற்றிலக்கியத்திலே பாட்டு அந்த ஸ்டடி மெட்டீரியல்லே பாட்டியல் நூல்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளவுதான் கேட்பாங்க. அதனால நாம கம்ப்ளீட்டா ஃபுல் இது மெட்டீரியல், சும்மா கொஞ்சம் இது கிடையாது, எல்லாமே உங்களுக்கு டெப்தா இருக்கும். நல்ல ஆத்தர் புக்ல இருந்து எடுத்திருக்கு பாருங்க. கலிப்பாவினுடைய உறுப்புகள்லாம் பாருங்க, தெளிவா போட்டிருப்பேன் கலிப்பாக்கெல்லாம்.
இந்த அளவுக்கு தெளிவா போட்டிருக்கோம். எல்லா மெட்டீரியலையும் காட்டிக்கிட்டு இருக்க முடியாதுங்க, சாம்பிளுக்காக காட்டுறோம். அடுத்தது காப்பி இலக்கியங்கள்னு ஒரு அளவு கொடுத்திருப்பாங்க. காப்பிய இலக்கியங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பக்கம் இருக்கும். உங்களுக்கு கம்ப்ளீட்டா இருக்கும் காப்பிய இலக்கியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், பெரிய புராணம், தேம்பாவணி, திருத்தொண்டர் புராணம், அதான் பெரிய புராணம், தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரை, இந்த சிலபஸ் ஓரியன்டா ஃபுல் டெப்தா இருக்கும். அது இல்லாம சில ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமானது எல்லாமே எடுத்து போட்டிருப்போம். காப்பிய இலக்கியம் பாருங்க, இவ்வளவு பெருசு. அடுத்தது பக்தி இலக்கியம் டோட்டலா பாருங்க. இது பக்தி இலக்கியம் வந்து உங்களுக்கு ஃபுல்லா கவர் பண்ணிருப்போம். இவ்வளவு பக்கம் இருக்கும். இதுல சித்தர்கள், அதாவது சைவம், வைணவம், அப்புறம் கிறிஸ்துவம், இஸ்லாம், சமணம், புத்தம், எல்லா சமயங்களையும் உள்ளடக்கியது பக்தி இலக்கியம் மட்டுமே. கிட்டத்தட்ட பாருங்க, இது நானூறு பக்கம் பக்கமா இருக்கும். நான் அதனாலதான் நான் இந்த பக்கமா வந்து காட்டுறேன் திக்னஸோட. அடுத்தது எங்களுடைய கொஸ்டின் பேங்க், அதாவது எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பக்கம் இருக்கு. இது மாதிரி இன்னும் நாலு, இன்னும் சாரி இன்னும் மூணு இருக்கு. ரெண்டாயிரம் பக்கம் இருக்கும் கொஸ்டின் பேங்க் மட்டுமே எங்களுக்கு. இது எல்லாம் இன்பில்ட் பண்ணிடுவோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்லையே இந்த டெஸ்ட் மெட்டீரியலை இன்க்ளூட் பண்ணி தருவோம். அப்படி இல்லைன்னா தனியா கொடுப்போம் கொஸ்டின் பேங்க். எங்க கிட்ட ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்றவங்களுக்கு எல்லாமே பாருங்க, இதை இன்னொரு தடவை காட்டுறேன். கிட்டத்தட்ட பாருங்க, இது எழுநூத்தி ஐம்பது பக்கம் பிரிண்ட் போடுறப்ப இது பண்ணது. இது மாதிரி இன்னும் மூணு புத்தகம் இருக்கு. எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பக்கம் இருக்கும் கொஸ்டின் பேங்க் மட்டும். இந்த எங்க கிட்ட கிளாஸ் ஏறவங்களுக்கு study material, test material, question bank. அது இல்லாம கூகுள் ஃபார்ம்ல தான் நாங்க டெஸ்ட் வைப்போம். எப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் இருக்கிறது எல்லாத்தையுமே நடத்திடுவோம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பக்தி இலக்கியம்னு வச்சுக்கோங்க. எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட நானூறு நானூத்தி ஐம்பது பக்கம் இருக்கு. தரவா நடத்திட்டு அதுல சைவம் தனியா டெஸ்ட், வைணவம் தனியா டெஸ்ட், அப்புறம் இஸ்லாம், கிறிஸ்துவம், சமணம், புத்தம் தனியா டெஸ்ட். மொத்தம் மூணு டெஸ்ட். ஒரு டெஸ்ட்ல நூறு கேள்வி இருக்கும். இது இல்லாம நானு இலக்கிய வரலாறு மட்டும் இருபத்தி அஞ்சு இலக்கிய வரலாறு என்கிட்ட இருக்கு. அடுத்த வீடியோல நான் என்னென்ன இலக்கிய வரலாறு பயன்படுத்துறேன்னு போடுறேன்.
இந்த மெட்டீரியல் எல்லாமே நான் தனித்தனி மூல புக்கில் இருந்து எடுத்திருக்கேன். இந்த இலக்கிய வேளால இருக்குது ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல்ல உள்ளத எங்க கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை தடவை பண்ணிக்கிட்டு அந்த மெட்டீரியல் உள்ள கொஸ்டினை தான் புஷ் பண்ணி வந்து கொடுப்போம். அதுக்கடுத்தது ஸ்டடி மெட்டீரியல் இல்லாதது. அப்ப ஒரு யூனிட்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு கொஸ்டின்ஸ் கேட்போம் கூகுள் ஃபார்ம்ல டெஸ்ட். இது இல்லாம டெஸ்ட் மெட்டீரியல் நான் கொடுக்குறேன் பாத்தீங்களா, ஒவ்வொரு யூனிட்லயும் அதுல ஐநூறுல இருந்து ஆயிரம் பக்கம் இருக்கும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கொஸ்டினுக்கு மேல, நான் சொல்றது எண்ணி பார்க்க முடியல, இருபதாயிரம் கொஸ்டின் கூட இருக்குதுங்கிறாங்க. அவ்வளவு இதுவும் நாங்க கொடுத்துடுவோம். அது இல்லாம நாங்க டெஸ்ட் நடத்தி கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட் இன்னைக்கு நான் நடத்துறேன்னா இன்னைக்கு எத்தனை பேர் எழுதுறாங்க, நூத்தி எழுபது பேர் எழுதுனாங்களா, நூத்தி எழுபது பேர் எழுதுனாங்களா, நான் எங்களுடைய ஸ்டேட்டஸ்ல எங்களுடைய குரூப்ல எல்லாத்துலயும் போட்டுருவோம். எப்படி போடுவோம் அப்படின்னா, இன்று பக்தி இலக்கியம் சைவம் என்ற பாடத்துல தேர்வுல மொத்தம் நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் எழுதுனாங்க. இதுல முதல் மார்க் கனிமொழிங்கிறவங்க முதல் மார்க் எடுத்தாங்க, குழந்தை தெரசாங்கிறவங்க ரெண்டாவது மார்க் எடுத்தாங்க அப்படின்னு அவங்க மதிப்பெண்கள் எல்லாமே போட்டுருவோம். என்னைக்குமே கடைசியா எடுக்கிறவங்களை பத்தி சொல்றது தப்பு அது. அதனால அந்த யார் யாரு எவ்வளவு எடுத்தாங்கன்னு கிளீனா வந்து அந்த இதுவே விழுந்துரும், ஸ்கோர் கார்டே விழுந்துரும், நம்ம சொல்ல தேவையில்லை. நீங்க சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கு உங்களுடைய மதிப்பெண் காட்டும், எனக்கும் காட்டும். அதை எடுத்து குரூப்ல போட்டு விட்டுருவோம். இதை வச்சு ஒருத்தரோட ஒருத்தரை வந்து மோத வைக்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். ஓ, நாமளும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலைக்கு போகணும், இதை நாம எப்படி அடிச்சு காட்டணும், அந்த வெறியோடு படிச்சாதான். நல்லா கேளுங்க, வெற்றி வேணுமா வெறி வேண்டும். சும்மா தனியா உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டு என்கிட்ட எல்லாம் இருக்கு, என்னை மிஞ்ச யாருமே முடியாது அப்படின்னு நினைச்சா முடியாது. போட்டித் தேர்வுல இருக்கக்கூடிய வெற்றிக்கு ஒரே வழி என்ன தெரியுங்களா? நம்ம எக்ஸாம் எடுக்க முடியாது, கிட்டத்தட்ட ஒரு நூறு டெஸ்ட் எழுதி பார்க்கணும், அட்லீஸ்ட் நூறு பேரால சேர்ந்து எழுதி பார்க்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்பதான் நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியும், பலம் இடம் என்னன்னு தெரியும். நம்ம திருக்குறள்ல கூட சொல்லியிருப்பாரு, வலியறிதல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், வலியறிதல்னு திருக்குறள் இருக்கும். அதுல என்ன சொல்லுவாருன்னா, நேரம், காலம், பலம், எதிரினுடைய பலம், பலவீனம் எல்லாத்தையும் தெரிஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம ஒரு போட்டித் தேர்வு, அது டிஎன்பிசியா இருக்கட்டும், டிஆர்பியா இருக்கட்டும், யூஜிசி நெட்டா இருக்கும், நம்மளால வேலைக்கு போப்ப, அதாவது தேர்வு எழுதி ஜெயிச்சு வேலைக்கு போக முடியும். இல்லைன்னா முடியாது.
சரிங்க, என்னுடைய கிளாஸஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்க எப்படி சொல்லி தருவோம், எந்த மாதிரி சொல்லி தருவோம், இது எல்லாமே சொல்லியாச்சு. அது இல்லாம இப்ப புதுசா ஸ்பெஷல் பேட்ச் எல்லாம் பிரிக்க போறோம். காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் விடியகாத்தால எங்களுடைய டீம் லீடர் இருக்காங்க. அதாவது ஏற்கனவே எங்கிட்ட படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போறவங்க எல்லாமே அந்த டீமை வந்து வழி நடத்துவாங்க. காலையில அஞ்சு மணிக்கு வந்து வினாவிடை கலந்தாய்வு, சும்மா ரேபிட் ஃபயரா கேட்பாங்க. எந்த கொஸ்டினை நீங்க மடியில வச்சுக்கிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். அதாவது அப்படின்னு நீங்க மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப ஒரு ஆத்தர் இருக்காங்க, இப்ப வைரமுத்து இருக்காரு, அவர் என்னென்ன நூல் செஞ்சாரு வரிசையா சொல்லுவாங்க, அதை நீங்க கேட்கணும். அவங்க ஏதாச்சும் விட்டாங்கன்னா சொல்லணும். இந்த மாதிரியான வினாவிடை க கலந்தாய்வு, இந்த மாதிரி கருத்தாய்வு, இந்த மாதிரி செஷன்லாம் வந்து அதிகமா இருக்கும். நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். இல்ல எங்ககிட்ட படிச்சு வேலைக்கு போனவங்க, இல்ல எங்ககிட்ட படி கல்லூரியில ஒர்க் பண்ணக்கூடிய பேராசிரியர்கள், இவங்களெல்லாம் வச்செல்லாம் வந்து அப்பப்ப வந்து உங்களால உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து நாங்க கொடுப்போம். இதெல்லாம் நாங்க என்னுடைய கிளாஸஸ். சரிங்க சார், இதெல்லாம் நாங்க பார்க்கணும் அப்படின்னா நான் தான் சொல்றேனே, திங்கள் புதன் வெள்ளி நீங்க வாரத்துல மூணு நாள் நீங்க எப்ப சார் நான் இன்னைக்கு உங்க கிளாஸ் பார்க்க விரும்புறேன் அப்படின்னா நாங்க எல்லாத்தையுமே கிளாஸ் பார்த்துட்டு தான் சார் சேர்த்திக்குவோம். எதுக்குமே ஃபீஸ் சொல்றது இல்லை, நீ பணம் கட்டினாதான் கிளாஸ்ல சேர்த்திக்குவோம் அப்படின்லாம் கிடையாது. மூணு நாள் இல்ல நாலஞ்சு நாள் கூட பாருங்க, பிடிச்சதுன்னா ஜாயின் பண்ணுங்க. அதை தான் நாங்க சொல்லுவோம். சும்மா நாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்தோம், ஸ்டேட்ல ஃபோர்த் ரேங்க்கு செல்வராஜுங்கிறவர் தான் எங்ககிட்ட படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தாரு, லாவண்யான்னு ஒரு பொண்ணு ஸ்டேட்ல ஃபோர்த் ரேங்க் எடுத்தது, ராஜாமணி எடுத்தாங்க, விமலாங்கிறவங்க எடுத்தாங்க, நன்மதா எடுத்தாங்க, கனிமொழி எடுத்தாங்க, விஜயபாண்டியன் எடுத்தாங்கன்னு சும்மா அறுபத்தி அஞ்சு பேரையும் அதே புராணத்தை எல்லாம் பாடிக்கிட்டு இருக்க மாட்டோம். புரியுதுங்களா? இத்தனை பேர் வேலைக்கு போனது இதுவே சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். அது வந்து முக்கியம் இல்ல. நான் நடத்துறது உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை தான் நான் சொல்லுவோம். நீங்க எதுவுமே டீட்டெயில் வந்து போன்ல பாருங்க, நான் இவ்வளவு தூரம் சொல்லியாச்சு. நீங்க லைவா கிளாஸ் பார்க்கலாம், நேரடியா நேரலையில, இன்டர்நெட்ல, இணைய வழியில, கூகுள் மீட்ல, வாரத்துல மூணு நாள், வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஏன்னா இன்னும் மூணு நாள் நான் காலேஜ் டிஆர்பிக்கு இருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, அன்னைக்கு கூட பார்க்கறதுன்னா பார்க்கலாம். கிளாஸ் பார்த்துட்டு ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணலாம். நாங்க யாரையுமே எங்களுடைய ஆன்லைன் கிளாஸா ஒரு மூணு நாள் அப்சர்வ் பண்ணாம நாங்க யாரையுமே சேர்த்திக்கிறது இல்லை. அதே மாதிரி இப்ப நான் சேலத்துல நேரடி வகுப்பறை வகுப்பு கிளாஸ் ரூம் கிளாஸஸ் வந்து அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் பிளேஸ் ஒரு ஸ்கூல் அல்லது காலேஜில் தான் நடத்த முடியும். ஏன்னா நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஆன்லைன்லயே வந்ததுனால நம்ம கிட்ட சேலத்துல சென்டர் கிடையாது. என்னுடைய ரெசிடென்ஸ் தான் ஆபீஸ், என்னுடைய இல்லமே ஆபீஸா வந்து செயல்பட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதையும் நான் சொல்லுவேன். சேலத்துல அஸ்தம்பட்டி பக்கத்துல சின்ன திருப்பதியில தான் என்னுடைய ஆபீஸும் ரெசிடென்ஸும் ஒரே இடத்துல இருக்கு. நீங்க ஸ்டூடெண்ட் என்ன பார்க்கணும்னா நேரடியா வந்து பார்க்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எவ்வளவு பேர் ஐயா நான் உங்களை பார்க்க முடியும்னா ஒன்னும் நான் ஒன்றும் பெரிய சீஃப் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ கிடையாது. எந்த டைம் வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட வந்து டவுட் கேட்கலாம். எந்த புக்கு படிக்கிறது, எந்த மாதிரி படிக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளாரிட்டி நானே தான் சொல்லுவேன். நீங்க ஃபோன் பண்ணாலும் நான் தான் எடுப்பேன், டவுட்டு கேட்டாலும் நான் தான் எடுப்பேன். வேற யாருமே என்ன தவிர இந்த நம்பர்ல எடுக்க மாட்டாங்க. Nine zero two five four two zero nine zero five. In case நான் சாப்பிட்டு சாப்பிட போனேன் இல்லை வெளியில போனா வேணா எடுப்பாங்க. எல்லா பதிலையும் நான் தான் சொல்லுவேன். நீங்க வேலைக்கு போற வரைக்கும் நான் தான் உங்களோட பேசுவேன். நீங்க ஜாயின் பண்ணாலும் சரி, ஜாயின் பண்ணலாம் சரி, நீங்க எந்த டவுட் எது கேட்டாலும் நான் தான் வந்து அட்டன் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து இந்த எவ்வளவு பேர் ஸ்டடி மெட்டீரியல் கேட்டாங்க சார், நியூ சிலபஸ் படி நான் ஓப்பனா சொல்றேன், ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் தான் போட்டிருக்கோம், மற்றதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், முழுசா கிடையாது. பட் நீங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம், வெயிட் பண்ணி. ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. இருக்கிறத கிட்டத்தட்ட என்கிட்ட ரெடியா இருக்கிறது எட்டு ஸ்பைரல் பைண்டிங் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பக்கம் வரைக்கும் இது வரைக்கும் போட்டு வச்சிருக்கோம். மற்ற இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிடுவோம். அது இல்லாம நாங்க நடத்தினா வெறும் நூத்தி பத்து மார்க்குக்கு நடத்துறது இல்ல, நூத்தம்பது மார்க்குக்குமே நடத்துவோம். Psychology, education, G K, G K education இதோட சேர்த்தி தான் கிளாஸ், தனியெல்லாம் கிடையாது. இது பத்தி தனியா ஒரு வீடியோ போடுவோம் எஜுகேஷன். ஏன்னா இந்த சிலபஸ் வந்து அது பழைய சிலபஸா இல்ல புதுசா விடுறாங்களா அப்படிங்கிற குழப்பம் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒன்னும் சிலபஸ் எல்லாம் ஒன்னும் இது கிடையாது. சைக்காலஜில போய் என்னத்த போய் மாற போகுது? அதே பியாஜே தான், அதே தஸ்டன் தான், அதே தாண்டக் தான், அதே மக்டூகல் தான், அதே ஸ்கின்னர் தான். புதுசாலாம் யாரும் வரப்போறது கிடையாது. அதனால அதை வந்து நாம வந்து படிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க பாருங்க, இந்த இடத்துல nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. சிக்ஸ் ஓ கிளாக் மேல தயவு செய்து போன் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு கிளாஸஸ் வந்து ஆறு மணிக்கு மேல நைட்டு பதினொன்று மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கு. இது நான் எங்களுடைய இது எல்லாமே டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். சப்போஸ் நீங்க இதுக்கு மேல கேட்க வேண்டியது ஃபீஸ் டீட்டெயில்ஸ் தான், அது வந்து போன்ல வந்து கேட்டுக்குங்க. அதே மாதிரி எங்களுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கு எல்லாமே ஃபீஸ் வந்து கன்செஷன் உண்டு. இன்னும் ஃபுல்லா தெரியணும், நான் மேக்சிமம் எல்லாத்தையுமே நான் சொல்லியாச்சு, என் ஸ்டடி மெட்டீரியல் எடுத்து காட்டியாச்சு, எப்படி சொல்லி தருவேங்கிறத காட்டியாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. இன்னும் எதனாச்சும் டீட்டெயில்னா கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப் போட்டா தெளிவா பிஜிடிஆர்பியை பத்தி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், அதை மட்டும் கேளுங்க. சும்மா ஹாய் போட வேண்டாம், ஹீ போட வேண்டாம், என்னன்னு புரியாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.